குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத்தில் பிரபல கல்ஃப் வங்கியில் கடனை பெற்றுவிட்டு திரும்பி செலுத்தாமல் 1425 மலையாளிகள் குவைத் நாட்டை விட்டு வெளியேறிய சம்பவத்தில் இந்திய மத்திய உள்துறை அமைச்சகம் தலையிட்டுள்ளது. இது தொடர்பாக இந்திய மத்திய உள்துறை அமைச்சகம் விசாரணை தொடங்கியுள்ளதாக கேரளாவில் முன்னணி ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அடுத்த செய்தி, குவைத்தின் முன்னணி மொபைல் நெட்வொர்க் சேவையான ஒரிடோ தனது குவைத் பெயரை மிசால் அல் ஈஸ் என மாற்றுவதாக அறிவித்துள்ளது. குவைத்தின் அமீராக ஷேக் மிசால் அல் அகமது அல் சபா பதவியேற்றதன் முதலாம் ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக நிறுவன தலைமை அதிகாரிகள் அறிவித்தனர். இது தவிர குவைத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ள நிறுவன தலைமையக கட்டிடம் அமீரின் படங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் விவசாயம் மற்றும் பாலைவன பகுதிகளில் உறைபனி மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை 3 டிகிரி செல்சியஸ் கீழே போவதற்கு வாய்ப்பு உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.